KP எனப்படும் குமரன் பத்மநாதனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
KP எனப்படும் குமரன் பத்மநாதனுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு KP தொடர்பில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தது.
ඒ වාර්තාවේ තිබුණේ කුමරන් පද්මනාදන් නොහොත් KP නැමැත්තා LTTE එකට සම්බන්ධතාවයක් පැවැත්වුවාද කියන විදිහේ වාර්තාවක් තමයි ගොනු කරලා තිබුණේ.
KP என்று அழைக்கப்படும் குமரன் பத்மநாதன் LTTயுடன் தொடர்பு வைத்திருந்தாரா என்பது தொடர்பிலான விடயங்கள் அந்த அறிக்கையில் இருந்தன. அவர்கள் அது குறித்து விசாரணை செய்வதாக கூறினர். இந்திய அரசாங்கம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக நாம் சுட்டிக்காட்டினோம். இந்திய அரசாங்கத்திடமிருந்தும் தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும்.
ඒගොල්ලෝ පරීක්ෂණ පවත්වනවා කියලා. ඉතින් අපි පැමිණිලි වෙන ඉන්දියානු රාජ්‍යයේ මේ වෙනකොට ඔහුට රෙඩ් වොරන්ට් එකක් ඉෂු වෙලා තියෙනවා.
இந்த விடயம் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தி விரைவில் அறிக்கைகளை தாக்கல் செய்யுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்தது. மே மாதம் 9ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் போனமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கின் நான்காவது சாட்சியாளரான முன்னாள் ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இன்று தமது சட்டத்தரணியுடன் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். இதற்கமைய முன்னாள் அமைச்சருக்கு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை யாழ் நீதவான் சின்னத்துறை சதீஸ்தரன் ரத்து செய்துள்ளார்.
ඒ වන විට කැබිනට් මාධ්‍ය ප්‍රකාශකව සිටි කෙහෙලිය
அப்போது அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போது அவர்கள் இருவரும் அரசாங்கத்தின் பொறுப்பில் உள்ளதாக கூறியிருந்தார்.
ඒ සම්බන්ධයෙන් ඔහු අදාළ
அது தொடர்பிலான பதிவை நாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம்.
ඒ අනුව අවස්ථාවේදී සම්බන්ධයෙන් ලබා දීමට ඔහු අධිකරණයට මට ඔහුව වරදොල බැලුවා.
நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளிக்குமாறு இரண்டு சந்தர்ப்பங்களில் நீதிமன்றம் அறிவித்தல் பிறப்பித்திருந்தது. அவர் சமூகம் அளிக்காமையால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
අධිකරණය අවසන් වරක් ඔහු අධිකරණයට බැලුවා.
அவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். பிடியாணை மீளப் பெறப்பட்டுள்ளது.
එහිදී
எவ்வாறாயினும் வழக்கு விசாரணை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ලැබුවා. නමුත් අධිකරණයේ සිදු වූ යම් තාක්ෂණික ගැටලුවක් නිසා අද දින නැවතත් නඩු විභාගය කල් තැබුණා.
இந்த வழக்கு மீண்டும் மே மாதம் 13ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.